இன்னைக்கு நாம் மைதா மாவு பற்றியும் மைதாவில் ஒளிந்திருக்கும் ரகசியம் பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்க காலத்தில் எல்லோருக்கும் பிடித்த உணவு பரோட்டா. இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா மைதாவில் செய்யப்படுகிறது. இந்த மைதா இதற்கு மட்டும் பயன்படலை, இன்னும் நாம் தினமும் விரும்பி சாப்பிட்ற biscuit, cake, puffs, samosa, pizza, noodles என அனைத்திலும் சேர்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நோயாளிகளுக்கு சாப்பிட கொடுக்குற பிரெட் வரைக்கும் எல்லாமே மைதா தான். ஆரம்பத்தில் மிருகங்களுக்கு கொடுக்கப்பட்ட மைதா அதிக சுவை காரணமாக காலப்போக்கில் நாம் சாப்பிடும் உணவாகவும் மாறியது. இந்த மைதா எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, கோதுமையின் நார்ச்சத்து மிகுந்த மேல் பகுதியை நீக்கிவிட்டு அதன் மையப்பகுதியில் இருக்கும் மாவு பகுதியை பல வேதிப்பொருட்கள் சேர்க்க மைதா தயாரிக்கப்படுகிறது. மஞ்சள் நிறத்தில் இருக்கும் மாவை வெண்மையாக்குவதற்கு பென்சாயில் பெராக்சைடு சேர்க்கப்படுகிறது. இந்த பென்சாயில் பெராக்சைடு எனும் வேதிப்பொருள் தலைக்கு பயன்படுத்தும் சாயம், ஃபேஸ் கிரீம், சாயப்பொடி மற்றும் பெயிண்டுகளில் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் மாவு மென்மையாக இருப்பதற்கு அதில் அலாக்சன் என்ற வேதிப்பொருள் சேர்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான வேதிப்பொருட்களினால் சர்க்கரை நோய் மனிதர்களுக்கு ஏற்படுகிறது. மேலும் சுவைக்காக chlorine dioxide, potassium bromide, ammonium carbonate, சுண்ணாம்பு மற்றும் அஜினோமோட்டோ சேர்க்கப்படுகிறது.
இந்த மாதிரியான வேதிப்பொருட்களால் மாரடைப்பு, உடல் பருமன் மற்றும் ஜீரண கோளாறுகள் ம அதிகம் மனிதனுக்கு ஏற்படுகிறது. மேலும் மளிகை கடையில் இருக்கும் எலிகள் அங்கு இருக்கும் அனைத்து பொருட்களையும் சாப்பிடும். ஆனால் அங்கு இருக்கும் மைதாவினை மட்டும் தொடவே தொடாதாம். ஆனால் நாம் சிந்திப்போம், செயல்படுவோம்.